இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஐபிஎல் ஃபைனலில் லசித் மலிங்க ஆரம்பமாக வீசிய ஓவர்களில் ஸ்கோர் போகுது. அப்போது மலிங்கவை தூற்றக்கூடிய கொமெண்ட்ஸ் நிறைய பதிவிடப்படுது. அதே மேட்ச்சில் இறுதி ஓவரில் ஒரு போலுக்கு ரெண்டு ரன் தேவை அப்படிங்கிறப்ப லசித் மலிங்க விக்கெட் எடுக்கிறாரு. அப்போது மும்பை இந்தியன்ஸ்க்கு அந்த ட்ரோஃபி போகுது. இப்போது தூற்றியவர்கள் எல்லாம் மலிங்கவை போற்ற ஆரம்பித்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல்ல அதிகமாக தூற்றப்பட்ட வெறுக்கப்பட்ட ஹர்திக் பாண்டியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை இந்தியா வின் பண்ணும்போது ஹீரோவாகிறாரு. அவரை தூற்றுனவங்க எல்லாருமே போற்ற ஆரம்பிச்சாங்க. இந்தியா டுவர் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸ், ஒரு ஓடிஐ சீரீஸ் நடக்குது. டி டுவெண்ட்டி சீரீஸில் அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட இலங்கை அணி ஓடிஐ சீரீஸ் முடியும் போது கொண்டாடப்பட்டாங்க. ஸோ இந்த சமூகத்தோட ரியாக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம தூற்றப்பட்டோம் என்பதால் உடஞ்சி அப்படியே நின்றவும் கூடாது. நம்ம புகழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதால நம்ம முயற்சியை கைவிற்றவும் கூடாது. இங்க எப்பவும் எதுவும் மாறலாம்.